Chennai Tamil Trending viewers அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சண்டே, சண்டே ஸ்பெஷல் என்ன? எல்லாம் என்ன சாப்பிட்டீங்க? நான் லைவ் போட்டால் யாரும் வந்து பார்க்க மாட்டீங்க, சேட் பண்ண மாட்டீங்க. புரட்சி தலைவர் நிகழ்ச்சியை போட்டாலே யாரும் இன்ட்ரெஸ்ட் காட்டி பார்க்க மாட்டீங்க, நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதனால் இனிமேல் வந்து புரட்சி தலைவர் நிகழ்ச்சி வந்து, புரட்சி தலைவர் என் மனசுக்குள்ளே இருக்கார். அதனால் இனிமேல் புரட்சி தலைவர் நிகழ்ச்சியை வந்து ஸ்டாப் பண்ணிடலாமா அப்படிலாம் யோசிக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், ஸ்டாப் பண்ணட்டுமா இல்லை புரட்சி தலைவர் நிகழ்ச்சி போடட்டுமா? ஏன்னா வந்து நீங்கள் யாருமே ஆர்வம் காட்ட மாட்டீங்க, யாருமே வீடியோ பார்க்குறதில்ல. புரட்சி தலைவர் வீடியோலாம் இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள்லாம் ஷூட்டிங் எடுத்து நிறுத்தி முடிப்போம்னா எல்லாமே எவ்வளோ சூப்பர் சூப்பராக பண்ணுறோம். யாருமே பார்க்கறதில்ல, இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல. அப்போது யாருக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லை போல், நம்ம ஸ்டாப் பண்ணிடலாமா அப்படின்னு யோசிக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள், ஸ்டாப் பண்ணலாமா, தொடரலாமா, இல்லை இனிமேல் வீடியோ பார்ப்பீங்களா? சொல்லு.